முஸ்லிம் வாக்கு மொத்தமாக திமுக வாக்கு பெட்டிக்குள் தான் முடங்கி கிடக்கிறது என்னமோ எப்பவுமே ஏன்னா பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தான் என்று முஸ்லீம்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் உண்மை அதுவரை விஜய வந்து பிஜேபி எப்படி இயக்குகிறது என்று தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க பிஜேபியோடு கள்ள உறவு விஜய் பிஜேபியோட பிடி ஏன்னா சீமான முற்று முழுதா முஸ்லீம் வாக்கு வங்கிலிருந்து பிரித்து எடுத்தாச்சு பிரித்து எடுத்தாச்சு ஒரு ஓட்டு கூட சீமானுக்கு முஸ்லீம் வாக்கு வங்கி விழுங்காது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் விஜயினுடைய அரசியல் அப்போ சீமான் விட்ட திமுக இழந்த அந்த முஸ்லீம் வாக்கு வங்கியை நோக்கி நகர்த்துவதற்கான திட்டத்தை ஆதோ அர்ஜுனா தான் போட்டு கொடுத்துருக்கார் இதெல்லாமே வாக்கு வங்கி அரசியலை தவிர இப்போ அவருக்கு ஐம்பது வயசு ஆச்சு ஐம்பது வயசில் என்னைக்காவது அவர் படத்துறையில் சினிமா துறையில் சக படத்துல வேலை செய்கிற சி சிறுபான் முஸ்லீம் யாராவது ஒன்று ரெண்டு வேலை இருப்பாங்களா இல்லையா அவர்களுக்காவது நோம்புக்கு பணம் கொடுத்துருப்பாரா இல்லை நோன்பு கட்சி கொடுத்துருப்பாரா கொடுத்துருக்க மாட்டேன் இன்னைக்கு போட்ட இப்தார் வேஷம் இப்தார் விருந்து இவ்வாறு நாடகம் எல்லாமே வாக்கு வங்கியை நோக்கி நகர்த்தியதானே தவிர வேற ஒன்று நெஞ்சங்களுக்கு வணக்கம் நான் உங்கள் கார்த்திக் இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து இன்றைய தினம் வந்து இஃப்தார் நோன்பு விருந்து வந்து இது பண்ணார் நோன்பு திறப்பு அதை வந்து பண்ணியிருந்தார் அதில் கூடுதலான விஷயம் இன்றைக்கி அவரும் வந்து இஃப்தார் நோன்பு வந்து இருந்தார் அந்த நோன்பு இருந்துட்டு வந்து இன்றைக்கி வந்து அதை செஞ்சிருக்காரு அப்படின்றது ஒரு பக்கம் என்ன இருந்தாலும் இதெல்லாம் ஒரு அரசியல் கணக்குகளில் தான் வருது வரும்பொழுதே ஒரு குள்ளாக அணிந்து வேட்டி சட்டையெல்லாம் அணிஞ்சு தான் வந்திருந்தார் எப்படி பார்க்குறீங்க இந்த இஃப்தார் நோன்பு வழி வழியாக எல்லா அரசியல் தலைவர்களும் செய்வதையே விஜய் அவர்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு இதன் மூலயமா அவர் போடக்கூடிய கணக்கு என்னவா இருக்கு இல்லை முஸ்லீம் வாக்கு மொத்தமாக திமுக வாக்கு பெட்டிக்குள் தான் முடங்கி கிடக்கிறார் இன்னமும் என்னமோ என்னமோ எப்பவுமே ஏன்னா பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தான் என்று முஸ்லீம்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் உண்மை அதுவல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பதினாலு சதவீதம் முஸ்லீம் வாக்காளர்கள் கிறிஸ்துவ வாக்காளர்கள் மூன்று சதவீதம் பதினேழு சதவீதம் திமுகவை விட்டு எந்த காலத்திலும் பிரியா ஒரே காரணம் பிஜேபி எதிர்ப்பு சனாதன எதிர்ப்பு வடவர் எதிர்ப்பு இது திமுகவுடைய பிரதான கொள்கை ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலில் பிஜேபியிலே அமைச்சரவையில் சேர்ந்து கொண்டார்கள் முரசூலி மாற முடிவு ஒட்டுமொத்த எட்டு கோடி பேர் முட்டாளாக்கப்பட்ட தினமனைக்கு ஏன்னா திமுக பிஜேபியோடு எந்த காலத்திலையும் உறவாக இருக்காது ஆனால் தொண்ணூ ஜெயலலிதா பிஜேபி அரசை கவிழ்த்து கொண்டு வெளியே வருகிறார் திமுக போய் மந்திரி செல்ல இண்டஸ்ட்ரியல் காமர்ஸ் தொழிற்சாலை காமர்ஸ் பொருளாதார முடசூழி மாற அமைச்சராக இருக்கார் மரணம் அடைகிற வரை இப்போ அதற்கு பின்பு ஜெயலலிதா மோடியா லேடியா மோடியை எதிர்த்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் முஸ்லீம்கள் அப்படியே ஜெயலலிதாவுக்கு வா வாக்களித்தார்கள் அப்போ தமிழ்நாட்டினுடைய முஸ்லீம் வாக்கு வங்கி தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் பதினேழு சதவீதம் படித்த தலித்துக்கள் மூணு சதவீதம் ரெண்டு சதவீதம் கம்யூனிஸ்டுகள் இவர்களெல்லாம் வாக்கு வங்கி இருபது சதவீதம் அப்படியே திமுக கொடுக்குது இதில் ஒரு ஒன்று ஒரு சதவீதம் ரெண்டு ஒன்றா ரெண்டு மூணு இதெல்லாம் ஆனால் முஸ்லீம் வாக்கு வங்கி பதினாலு சதவீதம் வாக்கு மூணு பதினேழு சதவீதம் இந்த முஸ்லீம் கிறித்துவ வாக்கு வங்கி தான் திமுக அரசை வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது அதிமுகவுடைய அரசுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது இப்போ இரண்டு பேருமே முஸ்லீம்கள் அதிருப்தியாக இருக்காங்க இப்போ வேறு புதிய தலைமை கிடைக்குமான்னு தேடுகிற பொழுது இப்போ விஜய் வந்திருக்கார் பிஜேபியை எதிர்க்கக்கூடியவர் அதனால தான் திமுக அந்த வாக்கு வங்கி இப்போ விஜய்க்கு போயிடும்னா இது பிஜேபியினுடைய பி டி அப்படின்ற திமுக சொல்லுது விஜய வந்து பிஜேபி எப்படி இயக்குகிறது என்று தேடி தேடி பிஜேபியோடு கள்ள உறவு விஜய் முற்று முற்றுமுழுத முஸ்லீம் வாக்கு பிரிச்சு ஒரு ஓட்டு கூட சீமானுக்கு முஸ்லீம் வாக்கு வங்கி கொடுக்காது ஆனால் அவரே தான் வேணான் இல்லை அவரே வேண்டாம்னு சொன்னாரு இருந்தாலும் அதை வேகப்படுத்தியது திமுக தான் சீமானை பொறுத்த வரைக்கும் நீங்க விஜயலட்சுமி ஒரு மன நலம் குன்றியவர் என்ன எடுத்துக்கிட்டாலுமே சீமா முழுசாகவே மலன் வோயாளி அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டு மலன் வோயாளி ஆகிடுச்சு ஏன்னா திமுக பல கூடி கொடுக்குது கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க திமுக பக்கம் இருந்து சீமானை எதிர்க்க சொல்கிறாங்க அது வேண்டாம்னு போய் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு போகுது யாருக்கிட்ட கிட்ட அப்போ அது மணன் வோயாளி தானே சீமானை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே மலர் நோயாளி தான் ஏன்னா காலையில் பேசுவதை மதியம் ம் மதியம் பேசுவதை ராத்திரி மறந்துடுவார் ராத்திரி பே ராத்திரி அடித்து தண்ணி தெ தெளிவதுக்குள்ளே காலையில் ஒன்று பேசுவார் அதனால தான் அவர் நிரந்தரம் மனநோயாளி இருந்தாலும் அவருக்கு எட்டு சதவீத வாக்கு விழுகுது ஏன் எப்படி விழுகுதுன்னா திமுக எதிர்ப்பால் விழுகுது இந்த எத்து திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் தான் விஜயனுடைய அரசியல் அப்போது சீமான் விட்ட திமுக இழந்த அந்த முஸ்லீம் வாக்கு வங்கியை நோக்கி நகர்த்துவதற்கான திட்டத்தை ஆதோ அர்ஜுனாக தான் போட்டு கொடுத்துருக்கார் ஏன்னா திருமாவிடம் இந்த முஸ்லீம் வாக்கு வங்கி கிறித்துவ வாக்கு வங்கி தலித் வாக்கு வங்கியினுடைய வலுவை முனுசா தெரிந்தவர் யார் ஆதோ ஆ ஆதோ அர்ஜுன் தான் அப்போ ஆதோ அர்ஜுன் தான் விஜய்க்கு இந்த வேஷத்தெல்லாம் கட்டுறது தொப்பி வேட்டி கஞ்சி இப்தார் இதெல்லாம் விஜய்க்கு தெரியாது சினிமா வசன எழுதி வேணாம் சொல்லி கொடுத்து அதை பார்ப்பார் தமிழ்நாட்டில் காமராஜர் ஒருத்தர் ஆண்டாரா அப்படிலாம் கேட்குறவர் தான் யார் விஜய் கக்கன் ஊற்று இருந்தாரா எந்த படத்தில் நடித்தார் ஆ இப்படி தான் விஜய் அப்போது விஜய்க்கு முஸ்லீம் வாக்கு வங்கி ஒரு பெரிய வாக்கு வங்கி இந்த வாக்கு வங்கிக்காகத்தான் முஸ்லீம்கள் கேட்பாங்க ஐயா நோன்பு இருக்கிறது நாங்கள் கஞ்சி குடிக்க நீங்களாம் நோன்பு இருப்பது முகமதியர்கள் கஞ்சி குடிப்பது முகமதியர் அல்லாதவர்கள் அப்படி அவங்க ஒரு நக்கலா கிண்டலாக கேட்பாங்க அதே போல தான் இன்னைக்கு நான் வந்து விரதம் இருந்து இப்தாருக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறாரு இதெல்லாமே வாக்கு வங்கி அரசியலை தவிர இப்போ அவருக்கு ஐம்பது வயசாச்சு ஐம்பது வயசில் என்றைக்காவது அவர் படத்துறையில் சினிமா துறையில் சக படத்தில் வேலை செய்கிற சி சிறுபான் முஸ்லீம் யாராவது ஒன்று ரெண்டு பேராக இருப்பாங்களே இல்லையா அவர்களுக்காவது நோம்புக்கு பணம் கொடுத்துருப்பாரா இல்லை நோம்பு கட்சி கொடுத்துருப்பாரான்னா கொடுத்துருக்க மாட்டார் அது தேவையில்லை சினிமாவில் நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் தான் தேவையை தவிர அதில் எத்தனை கிறித்தோர்கள் இருக்காங்க எத்தனை தலித்துகள் இருக்காங்க எத்தனை முகமதியர்கள் இருக்கிறாங்க எத்தனை ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதெல்லாம் அவர் பார்க்குற நேரமே இல்லை நூற்றம்பது கோடி ரூபாய் வாங்குறவனுக்கு இதயமே இருக்காது பணம் பணம் வைத்து பல கோடி வைத்திருப்பவனுக்கு இதயத்தை எடுதுபுறமாக கலட்டி வைத்து விட்டு வந்து தான் அந்த வசூலுக்கு வருவான் ஏன்னா ஒரு மூட்டை நெல் விளை வைக்கிறதுக்கு விவசாயிக்கு ஆயிரம் ரூபா தான் ஒரு டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு விற்கும் அப்போ எப்படி இருக்கும் சினிமாக்காரனுக்கும் இதயத்துக்கும் சம்பந்தமே இல்லை ஆக இன்றைக்கி போட்ட இப்தார் வேஷம் இப்தார் விருந்து இப்தார் நாடகம் எல்லாமே வாக்கு வங்கியை நோக்கி நகர்த்தியதானே தவிர வேற ஒன்று இல்லை இல்லை இது எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் பொருந்துமா இல்லை விஜய்க்கு மட்டும் அப்படின்னு நம்ம எல்லா அரசியல் வாதிக்கும் போது கடைசியாக விஜய் அதெல்லாம் சேர்ந்து கொள் கொள்கிறார் அவ்வளவுதான் இல்லை இதனால் அவரோட வாக்கு வங்கி உயரும் அப்படின்ற நம்மளால் உயரும்லாம் சொல்ல முடியாது இல்லை இந்த உயர்வதற்கான நகர்வு இஸ்லாமியர்கள் அவரை நம்புறதற்கான வாய்ப்பு இல்லை வாய்ப்பேன் ஏன்னா முகமதியர்களை பொறுத்தவரை கொள்கை ரீதியாக தெளிவாக இருக்கக்கூடிய ஒரே சமூகம் முஸ்லீம் கிறித்துவ படித்த தலித்துக்கள் தான் அவர்கள் யார் எதிரி என்பதை தெல்ல தெளிவாக இருக்காங்க நீங்கள் எந்த முஸ்லீம் தினமலர் பேப்பரை தொட்டு கூட பார்க்க மாட்டான் அது ஆர்எஸ்எஸ் பத்திரிக்கைன்னு தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க எந்த கிறித்துவர்களும் நீங்கள் தினமலர் பேப்பரை தொட்டே பார்க்க மாட்டான் ஏன் அது ஆர்எஸ்எஸ்னுடைய அக்மார்க் பத்திரிக்கை இப்படி பல விஷயங்களை சொல்லலாம் நீங்கள் எங்கே பிஜேபி ஆர்எஸ்எஸ் கூட்டம் நடந்தாலும் ஒரு முஸ்லீம் நின்று பார்க்க மாட்டோம் இது இது போன்ற நிறைய அவர்கள்ட்ட அரசியல் ஒரு மிகப்பெரிய தெளிவு இருக்குது ஆனால் தமிழர்களிடம் அந்த தெளிவு இல்லை அதனால் முழுக்க முழுக்க முஸ்லீம் கிறிஸ்துவர் தலித் படித்த தலித்துக்கள் சனாதன எதிர்ப்பாளர்கள் சனாதன நம்மை அடிமையாக்கி வைத்திருப்பதற்கு பிஜேபி தான் காரணம் பிஜேபிக்கு உதவியாக இருக்கக்கூடிய யாரையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அந்த வகையில் விஜய்க்கு முஸ்லீம் வாக்கு வங்கி திருப்புமா இல்லை திருப்ப வைக்க முடியுமா என்பதெல்லாம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் நிரூபிக்கப்படும் கண்டிப்பாக சார் மிக்க நன்றி ஒரு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக பல்வேறு தகவல்களை பயந்தமைக்கி ஹெட்டர்லுக்கின் சார்பாக மிக்க நன்றி நன்றி வணக்கம்